துபாயின் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் எமிரேட்ஸ் சாலையில் மூன்று வாகனங்கள் மோதியதில் ஒருவர் பரிதாபமா இறந்துட்டாரு. தொடர்ந்து ரெண்டு பேரு காயமடைஞ்சிருக்காங்க. இந்த விபத்துல சிக்கிய ஒரு கார் மற்றும் ஒரு மினி ட்ரக்கிங் நொறுங்கி சேதமடைஞ்சிருக்கிறத காட்டும் படத்தையுமே காவல்துறை வெளியிட்டிருக்கு. அமீரக நேரப்படி பிற்பகல் ஒன்றரை மணி அளவில் ஷார்ஜாவை நோக்கி செல்லும் துபாய் கிளப் பிரிட்ஜுக்கு பின் நடந்த இந்த விபத்து ஒரு ஓட்டுநர் முன்னால் செல்லும் வாகனத்தில் இருந்து பாதுகாப்பான தூரத்தை பராமரிக்க தவறுனனால நடந்ததா சொல்றாங்க. இத்தகைய மீறல் பெரும்பாலும் ஆபத்தான விபத்துகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து துபாய் காவல்துறையின் பொது போக்குவரத்து துறையின் இயக்குனர் பிரிகேடியர் ஜுமா சேலம் பின் சுவைத்தான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முதற்கட்ட விசாரணையில டெயில்கேட்டிங் தான் காரணம் அப்படின்னு வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. துபாயில் மிகவும் பொதுவான விபத்துகளில் டெயில்கேட்டிங் காரணம் ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. இந்த விதியை ஃபாலோ பண்ணாட்டி நானூறு திர்ஹம்ஸ் ஃபைன், நான்கு பிளாக் பாயிண்ட்ஸை கொடுக்கறாங்க. உள்துறை அமைச்சகத்தின் தரவுகளின்படி ரோட் சேஃப்டி யுஏஇ யுஏஇ சாலைகளில் மூன்றாவது பெரிய மீறலாக டெயில்கேட்டிங்கை அடையாளம் கண்டுள்ளது. அதனால வாகன ஓட்டிகள் மூன்று வினாடி விதியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே மோசமான வானிலை, குறைந்த தெரிவுநிலை நிலைகள்ல இத ஐந்து வினாடியா நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.